கோவை செல்வபுரம் ஹயாத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மகாசபை கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். கோவை செல்வபுரம் பகுதியில் உள்ள ஹயாத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மகாசபை கூட்டம் பள்ளிவாசல் வளாகத்தில் உள்ள மதரசா அரங்கில் நடைபெற்றது. கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத் தலைவர் ஷாஜி பஷீர் அகமத் தலைமையில் நடைபெற்ற இதில் ஹயாத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் புதிய தலைவராக இப்ராஹிம், செயலாளராக ஐதர் அலி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். முன்னதாக ஜமாத் நிர்வாகத்தின் கடந்த வரவு செலவு கணக்கில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்நிலையில் வரும் ஆண்டுகளில் ஜமாத் மற்றும் மொஹல்லா வளர்ச்சிக்கான திட்டங்கள் குறித்து புதிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் பள்ளிவாசலில் நடைபெற்றது. இது குறித்து பள்ளிவாசல் நிர்வாகிகள் பேசுகையில், ஹயாத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் சார்பாக மொஹல்லா வாசிகளின் நன்மை கருதி பல்வேறு பணிகளை செய்து வருவதாக தெரிவித்தனர். சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் இந்த ஜமாத் மதரசா விரிவாக்கம் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாக பணிகளை சிறப்பாக செய்து வருவதாக தெரிவித்தனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களது மோலாவில் சேர்ந்த ஹயாத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலோட மகாசபையை வந்து 18/8/2024 வந்து நடக்கப்பட்டது. இந்த மகாசபைக்காக வேண்டிய வந்து ஐக்கிய ஜமாத்தின் சார்பாக வந்து கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத்தின் சார்பாக வந்து ஏஆர் பஷீர் அகமது வந்து தலைமை தாங்கி எங்கள் மகாசபையை வந்து நடத்தி கொடுத்தாங்க. இதில் வந்து மகாசபை வரவு செலவு கணக்கு தாக்கல் பண்ணதுக்கப்புறம் வந்து தலைவர் செயலாளராக வந்து என்னை வந்து தலைவராகவும் செயலாளராக வந்து ஹைதர் அலி அவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடுத்த இந்த மொஹல்லா மக்கள் வந்து எங்களை தேர்ந்தெடுக்க என் பேர் வந்து இப்ராஹிம் தலைவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அடுத்து வந்து இன்ஷால்லா இந்த ஏரியாக்குள்ளார வந்து சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த மொஹல்லாக்குள்ளார வந்து பார்த்தோன்னா மதரசா, அப்புறம் வந்து பள்ளிவாசல் விரிவாக்கம், இந்த மாதிரி வந்து நிறைய காரியங்கள் இருக்குது. அதெல்லாம் இன்ஷால்லா நாங்கள் நல்லபடியாக செய்வோம். அதுக்கப்புறம் பார்த்தா அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு வந்து மீலாது விழா ஃபங்க்ஷனில் வருது, அதுவும் நல்லபடியாக செய்வோம்.